நாம் எல்லோரும் ஒரு நாளைக்கு குறைந்தது பத்து முறை இன்னிக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதோன்னு மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிறோம். ஹெல்த், குடும்பம், பைனான்ஸ், பக்கத்து வீட்டு பார்வை, எதுவா இருந்தாலும் இதுக்கெல்லாம் ஒரே கவசம் இருக்குன்னா நம்புவீங்களா? அந்த ஒரு வாக்கியம் இன்னிக்கு உங்ககிட்ட கொண்டு வர்றேன். நம்ம பிரச்சனைகள் எல்லாம் பாதி நோய் இல்ல, மீதி எல்லாம் டென்ஷன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு பதில் ஆயிரத்து நானூறு வருஷம் முன்னாடியே சொல்லி வச்சிட்டாங்க. அது ஆஃபியா. உடல், மனசு, ஃபேமிலி, ஃபைனான்ஸ், ஈமான், எதிர்காலம் எல்லாத்துக்கும் கவர் பண்ணும் ஒரு சிங்கிள் பிளான். இது ஒரு பாதுகாப்பு கவசம். நீங்க சொல்றீங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா. துஆவின் பொருள், யா allah, நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன். ஆஃபியா என்றால் எல்லா விதமான நியமத்திற்கு ஆஃபியா என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வே, நான் உன்னிடம் முழு நலம் கேட்கிறேன். இது வெறும் நோய் போன்னு சொல்ற மாத்திரை இல்ல. வீட்டுல சண்டை, ஓதுங்க. குழந்தை எக்ஸாம் ஃபெயில், ஓதுங்க. மனசுல நெகட்டிவ் டார்க் சர்க்குலேஷன், ஓதுங்க. ஆல் இன் ஒன் பாதுகாப்பு பேக்கேஜ் டீல் மாதிரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவருடைய சிறிய தந்தையான அல் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுங்கள் என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய சிறிய தந்தையே, கூறுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா. துஆவின் பொருள், யா allah, நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன். ஆஃபியா என்றால் எல்லா விதமான நியமத்திற்கு ஆஃபியா என்று சொல்லப்படுகிறது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதைப் பற்றி சிந்தித்துவிட்டு சில நாட்களுக்குப் பிறகு திரும்பி வந்து கூறினார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த துஆ பார்ப்பதற்கு கொஞ்சம் சுருக்கமாக தெரிகிறது. எனக்கு வேறு ஏதாவது பெரியதாக வேண்டும் என்றார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய நேசத்திற்குரிய சிறிய தந்தையே, அல்லாஹ்விடம் ஆஃபியாவை கேளுங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, ஆஃபியாவை விட சிறந்ததாக நீங்கள் எதையும் பெறமாட்டீர்கள். ஆஃபியா என்றால் என்ன? ஆஃபியா என்பது இம்மை மறுமை இரண்டையும் குறிக்கும் சொல்லாகும்.